சாம்பார் சிவா, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? கரெக்டாக சொன்னீங்க ஏகே, கரெக்டு. இவன்லாம் ஒரு ஆள், இவனுக்கு ஒரு ரிப்ளை ஒரு கேடு. அடுத்து வந்தாச்சு ஒரு ஃபேக் ஐடி. உலக மகா ஃபேக் ஐடி. கீழே ஒருத்தன் இருக்கான் பாருங்க. ஐயோ, எங்கேருந்துடா கிடைக்குது உங்களுக்கு இந்த டிபியும் இந்த பேரும்? வெக்கமாக இல்லை? நான் தெரியாமல் கேட்குறேன். உங்களுக்கெல்லாம் உங்கள் அப்பா ஆத்தா பேர் வைக்கல, எங்கேருந்தா எடுத்துகிட்டு வர்றீங்க இந்த டிபியும் இது ஒரிஜினல் ஃபோட்டோவை? தைரியமான ஆம்பளைங்க ஏண்டா ஃபேக் ஐடி? எவ்வளோ உட்கார்ந்துருந்தா வந்துடுவாங்க அவங்களுக்கு கமெண்ட் போடுறதுக்கு. சொர்ணாக்கா பாடினா நீங்கள் செத்து போயிடுவீங்கப்பா சாமிங்களா. போய் தூங்குற வழியை பாருங்க போங்க. ஓ, ட்ரீட்லேயே சாப்பிட்டாச்சா? எங்கே தம்பி பேச விட்றாங்க? கெட்டவன் தம்பி பேச விட்றாங்களா? அங்கே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ முடியுமோ. செல்வா காமெடியா? இப்போல்லாம் எந்த மாத்திரைக்கும் கிச்சு கிச்சு போகிறதே இல்லை. தெரியாதா உங்களுக்கு? நோக்கு இன்னும் தெரியாதோ? ஹலோ உதயா, ஹாய். யாரோ உள்ளே வந்திருக்காங்க. எருமை மகி. யார் அது உள்ளே இருக்கிறது? யாரோ தூக்கியிருக்கீங்க ஐடியா. யாரோ இருக்கீங்க. ஹூ எரும எரும மகி யார் அது? Who hi மகா.
ஹாய். சொல்லுங்க கெட்டவன். ஏதாவது விடுகதைக்கு ஆன்சர் தெரியாது. ஓ, சாப்பிட்டேன் இளையராஜா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார். Thank you. ஜிமிக்கி கம்மல் நல்லா இருக்கா? Thank you, thank you எருமை மகி. Thank you so much. என்ன வித்தியாசமாக இருக்குது பேர் இப்படி வச்சுருக்கீங்க. Thank you so much fake ஐடியை ரிமூவ் பண்ணுறதுக்கு. சாப்பிட்றாங்க அண்ணா. நான் முன்னாடி சாப்பிட்டு வந்துட்டு கொசு கடிக்குது ரொம்ப. அவங்க இப்போ தான் சாப்பிட்றாங்க. Hi Siva. Siva, hi Siva. Hi. Yes, ஆமாம் Babu. Good night. Good night Murugan. Night.